நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் உணர்வுகள் எவ்வாறு உருவானது என்ற நிலையை முதலிலே காண்போம். விண்வெளியில் பேரண்டம் முழுதும் இருண்ட நிலைகள் கொண்ட பேரண்டத்தில் அது ஆவிகளாக, அது அசையா பொருளாக ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் இவ்வேளையில் சில நஞ்சு கொண்ட நிலைகளும் நஞ்சற்ற நிலைகளும் ஆவியாக படர்ந்திருக்கும் அந்த இருண்ட உலகில்தான் ஒரு நஞ்சான ஆவியின் உணர்வுகள் நஞ்சற்ற நிலைகளில் தாக்கப்படும் போது நாம் விஷம் தீண்டினால் எவ்வாறு துடிக்கின்றோமோ இதை போல நஞ்சற்ற நிலைகள் இது தாக்கப்படும் போது அந்த நஞ்சற்ற நிலை இந்த விஷத்தின் தன்மை தாக்குதலால் தாங்காதபடி அது முதலிலே வெப்பமாகின்றது. அந்த வெப்பத்தின் தன்மை இந்த தாங்காது நகர்ந்து செல்லும் போது காந்தத்தின் தன்மை அடைகின்றது, ஈர்ப்பின் தன்மை. ஆகவே முதல் முதலிலே அணுவின் தன்மையாக உருவாகும் நிலை பெறுகின்றது. இதனை நாம் அறிவதற்கு விஷத்தின் தன்மை விஷமற்ற நிலைகள் தாக்கப்படும் போது அது நகர்ந்து சென்று அது வெப்பத்தின் நிலை நடைபெறும் போது நாம் கண்டுணர அன்று முதல் முதல் மனிதனான அகஸ்தியன் அணுவின் ஆற்றலை அறிந்துணர்ந்த அந்த அகஸ்தியன் தான் அது உணர்த்தினது. இன்று தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றமே, அது பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அணுவின் ஆற்றலை அறிந்துணர்ந்தவன் அந்த அகஸ்தியன். அவன் காட்டிய அருள் வழிப்படி எமது குருநாதர் அவன் கண்டுணர்ந்த உணர்வினை நீயும் கண்டுணர்ந்து கொள் என்று உபதேசித்த அந்த உணர்வைதான் நீங்களும் மனித வாழ்க்கையில் அருள் ஞானி கண்டுணர்ந்த நிலைகள் கண்டுணர முடியும். அதன் வழிகளிலே நாமும் அருள் ஞானி அருள் வட்டத்தினால் செல்ல முடியும் என்ற நம்பிக்கை இது உங்களுக்கு உபதேசிக்கின்றது. இவ்வாறு ஆன நிலைதான் வெப்பத்தை பராசக்தி என்றும் அது நகர்ந்து ஈர்க்கும் சக்தியாக அது வளர்ச்சியடையப்படும் போது காந்தம் லட்சுமி என்றும் பெயரிடுகின்றன. இன்று விஞ்ஞானிகள் எவ்வாறு ஒரு உறுப்பின் செயல்களை அதில் அறிந்து கொள்ள பெயரிடுகின்றனரோ இதுதான் விண்வெளியின் ஆற்றலின் நிலையில் அது எவ்வாறு உருவானது என்ற நிலையை அந்த அகஸ்தியன் உணர்த்திய உணர்வுகள் அவன் உடலிலே விளைவித்த உணர்வுகள் இன்றும் நம் முன் படர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவன் கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை குரு அவர் கண்டுணர்ந்து அந்த உணர்வின் தன்னை என்னுள் பதிவு செய்து அதை அறிந்திடும் ஆற்றலாக நினைவின் ஆற்றலை கூட்டிக் கொடுத்தார். அதனை நீங்களும் பெற முடியும் என்ற இந்த நம்பிக்கையில் சொல்லுகின்றேன். ஆக அந்த வெப்பமானது முதல் பராசக்தி, அதோடு இணைந்து காந்தம் லட்சுமி. ஆக இந்த விஷத்தின் தன்மை இதை தாக்கி ஒரு மூன்று நிலையாக மும்மலம் ஆரம்பத்தில் இந்த விஷத்தின் நிலையில் இயற்கை சக்தியாக இது வருகின்றது. ஆகவே இதற்கு கரும் மாறி, அதாவது நஞ்சின் தன்மை ஒன்றுடன் மாறி அதனின் இயற்கை சக்தியாக மாறுகின்றது. இதை நாம் கண்டுணர்வதற்கு கரும் மாறி என்று பெயரிடுகின்றார்கள். ஆக இம்மும்மலமாக இருப்பினும் இந்த அணுவின் தன்மை காந்தம் தன்னுடன் அணைத்துக் கொள்ளும் நிலையும் வெப்பம் தன்னுடன் இணைத்ததை இணைத்து அது இரண்டர அது விளையச் செய்யும் நிலைகள். அதனுடன் கலந்த விஷமும் இயக்கத்தின் தன்மை பெற்றது. இவ்வாறு படர்ந்த நிலைகளில் மற்ற மனங்கள் கொண்ட ஆவியின் பால் இந்த அணுக்கள் அது ஊடுருவும் போது இந்த அணுக்களில் உள்ள காந்த புலன் அம்மனத்தை தன்னுடன் நுகர்ந்து அது இதனுடன் இணைத்துக் கொள்ளும் போது ஞானம், அது ஞானம், அது அறிதல் என்ற நிலையை அதை காத்தல் என்ற நிலைக்கும் அதை கொண்டு சரஸ்வதி அறிதலை சரஸ்வதி என்று பெயரிக்கின்றார். அதே சமயம் அது ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு புது மனத்தின் தன்மை இயக்கப்படும் போது பரபிரம்மம், பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்ற இந்த நிலையை முதலிலே உருவற்ற நிலையை நாம் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு பயிரிடுகின்றார் அகஸ்தியன் ஆதியிலே. இவ்வாறான அணுதான் நான்கு நிலைகள் பெற்றாலும் இதனுடன் நகர்ந்து செல்லும் நிலைகள் இரண்டர கலந்த பின் எந்த மனத்தை இது இரண்டர கலந்து கொண்டதோ அதன் உணர்வின் வலுகொண்டே அந்த அணுவின் இயக்கம் என்ற நிலையில் அப்ப அதற்கு பேர் காயத்ரி என்று நாம் பார்க்கிறோம் படங்களில். காயத்ரிக்கு ஐந்து தலையை ஐந்து உணர்வின் நிலைகளாக அது ஐந்தாவது காயத்ரி என்கிற போது இதுதான் உணர்வென்ற நிலைகளில் அது இயக்கப்படுகின்றது. ஆக மனம், ஞானம், வெப்பம், பராசக்தி உருவாக்கும் ஆற்றல், காந்தமோ அது தன்னுடன் அணைத்திடும் செயல், விஷமோ இயக்க சக்தி கொண்டு அது துடிக்கும் நிலையில் இயக்கத்தை உருவாக்கக்கூடியது. இவை நான்கும் ஒன்றாக சேர்க்கப்படும் போது உணர்வென்ற நிலைகளுக்கு வருகின்றது. இதை போல இந்த அணுக்கள் படர்ந்து வரப்படும் போது தாம் அருகிலே மற்ற மனங்கள் கொண்டு வந்தால் அதனுடன் இது தனக்கு இதை போல அணுக்கள் உருவான இந்த நிலைகளை ஒன்றுடன் ஒன்று ஒத்துக்கொள்ளாது. இப்ப நாம் ஒரு பூச்சியை கண்டால் நாம் எப்படி ஓடுகின்றோமோ இதை போல கொஞ்சம் சக்தி வாய்ந்த உணர்வின் சக்தி கொண்டு சக்தியற்ற மனத்தை கொண்ட அணுக்கள் இதை கண்டவுடன் இது நகர்ந்தே செல்லும். இவ்வாறு நகர்ந்து செல்லப்படும் போது இதனுடைய அழுத்தத்தை தாங்காத மற்றொன்றோடு மோதி அந்த உணர்வுகள் இரண்டர கலந்து வெப்பமும் காந்தமும் இரண்டர கலக்கின்றது. இது அதனுடன் இணைத்துக் கொண்ட உணர்வுகள் அதுவும் இரண்டர கலந்து இந்த வெப்பத்தின் தாக்குதலால் இது உணர்வுகள் அந்த சத்துகள் ஒன்றானாலும் உணர்வுகள் மாற்றமடைந்து அதிலிருந்து வெளிப்பட்ட இந்த சத்து ஆவியாக மீண்டும் படர்கின்றது. ஆக சத்தற்ற மேகங்களாக. இது உதாரணமாக இங்கு நாம் பூமியின் நிலைகளை பார்த்து அதற்கு பின் இதை உங்களுக்கு புரிந்திரும் நிலைக்கு வரும். இந்த வேப்ப மரமும் தன் கசத்தின் ஆற்றல் கொண்டு தன் அருகில் இருக்கக்கூடிய ரோஜா பூவை விடுவதில்லை. ரோஜா பூவை தன் மனத்தை கொண்டு தன்னை காத்துக் கொண்டு இந்த வேப்ப மரத்தின் கசத்தை தன் அருகிலே விடுவதில்லை. ஆக இதை தன்னை காத்துக் கொள்கின்றது. ஆனால் வேப்ப மரத்திற்குள் இணைந்த உணர்வுகள் தன் காற்றிலே படர்ந்த தன் இனமான சத்தை அது கவர்ந்து உணவாக உட்கொண்டு அது வளர்கின்றது. இதே போல ரோஜா பூ. ஆனாலும் சூரியனிலிருந்து வரக்கூடிய காந்த புலன் சூரியனிலிருந்து வெளிப்படும் போது அது பராசக்தி, அதனுடன் இணைந்த நிலையில் காந்தம். இது வெப்ப காரணங்களாக வெளிவரப்படும் போது சூரியன் அருகில் இருக்கக்கூடிய அல்ட்ரா வயலட் இதை காந்தம் அது கவர்ந்து இது வெளிவரப்படும் போது இயற்கை சக்தியாக அணுவாக வருகின்றது. அது உமிழ்க்கும் நிலைகள் நாம் நேரடியாக பூமிக்கு வரும்போது இங்கே மற்ற தாவர இனங்களை தாக்கப்படும் போது அது இயக்குகின்றது. பின் அதனின் மனத்தால் அந்த மரம் தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது. அதிலிருந்து வெளிப்படும் மனத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்த கசத்தின் அலைகளாக படர்கின்றது. இதை போல ரோஜாப்பூ நிலையும் அதன் இலைகளாக படர்கின்றது. இதற்கு அதற்கும் எதிர்நிலையான நிலைகள் இருக்கப்படும் போது வேப்ப மரத்தின் கசப்பான உணர்வுகள் உந்து விசை. ஆனால் ரோஜாப்பின் துவர்ப்பான நிலைகள் திகட்டமான நிலைகள். ஒரு விஷச்செடியின் தன்மையும் இதை போல நமக்கு அரிப்பின் தன்மை கொண்டது. இவ்வாறு ஓர் வேப்ப மரத்தின் கசப்பான உணர்வலைகள் அது நகர்ந்து செல்லும் போது அதன் எல்லையை ரோஜாப்பின் மனத்தை எடுத்துக்கொண்ட நலைகளை கண்ட பின் இரண்டு உந்து விசையால் நகர்ந்து வேகமாக ஓடும். அது ஓடும் நிலைகள் கொண்டு அடுத்து விஷத்தை உமிழ்த்திக் கொண்டிருக்கும். அதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்த அலைகளாக வரும்போது அதனுள் இது வேகத்தில் செல்லும் போது அதனுடன் சேர்ந்து மோதுகின்றது, சுழற்சி நிலைகள் அடைகின்றது. இப்ப நாம் சுழிக்காத்துகளை பார்க்கலாம். இதே மாதிரி எதிர்மறையான நிலைகள் வரப்படும் போது இதன் ஒன்று கொண்டு அது மோதி சுழற்சியின் தன்மை அடைந்த பின் முதலில் மெதுவாக சுழலும். பின் இதை துரத்திக் கொண்டு வரக்கூடிய அந்த வேப்ப மரத்தின் கசப்பான உணர்வுகள் இதனுடன் மோதி வேகமாக சுழலும். ஒன்றுடன் ஒன்று மோதி வெப்பமும் காந்தமும் இரண்டர கலக்கின்றது. இது கவர்ந்து வந்த சத்துகள் இதுவும் இரண்டர கலந்து விடுகின்றது. ஆக இதை சுழற்சி நிலையில் காந்தத்தின் சக்திகள் அதிகமாக சேர்ந்த பின் இந்த உணர்வின் தன்மை எடை கூடிய நிறைவு கொண்டு காந்த புலனை அதிகரிக்க புவியின் ஈர்ப்புக்குள் அது கவர்ந்து வந்து விடுகின்றது. பின் புவிக்குள் இது மறைந்து விட்டால் அடுத்து மின்னலும் காற்றும், மின்னல் வரும்போது மழையும் வரும்போது அந்த மின்னலால் துவைத்திருந்து எந்த உணவின் சத்தை அது கவர்ந்து கொண்டதோ அதனின் துணை கொண்டு இந்த மூன்று மரத்தின் வெளிப்படுத்தப்பட்ட உணர்வை தான் உணவாக எடுத்து கருவாகி அது செடியாக வளரத் தொடங்குகிறது. அப்போது வேப்ப மரத்தின் சத்து அதிகரித்திருந்தால் அந்த இலை போல ரூபமடையும். இந்த ரோஜாப்பின் மனத்தின் தன்மை இதுடன் இருந்தால் அதனை போல அந்த சுவையும் அதனுடைய ரேகைகளும் மாறும். ஆக இதை போல விஷயத்தின் தன்மை வரப்படும் போது அந்த நைப்பின் தன்மை இதில் இறங்கும். இப்ப கருவேப்பிலை எடுத்துக்கொண்டால் இதை போல வரும். கருவேப்பிலை எதை போல இருக்கணும், இதனின் கருவின் தன்மையை ஒன்று சேர்த்து ஒரு கருவேப்பிலையாக அது மாறுகின்றது. இந்த கருவேப்பிலை ஆனப்பின் இதில் உருவாகும் வித்தின் தன்மையை அது மற்ற இடங்களில் பதித்தால் இதிலிருந்து உமிழ்த்தும் சத்தை அது சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் தாய் சரீரத்திலிருந்து வரும் இந்த உணவின் சத்தை அது உணவாக எடுத்து தன் இனங்கள் அங்கே வளரும். ஆனால் இந்த இனங்கள் ஆனாலும் இந்த கருவேப்பிலை மற்ற நிலைகள் கொண்டு புதிதாக சேர்த்திருப்பினும் இதனின் உணர்வு இது எடுத்து இது தாய்மரம் அது வளர்க்கும். பின் அதனின் வித்தின் தன்மை தாய்மரத்திலிருந்து அது ஜீவன் பெறும். இதை போன்ற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தும் உருவாகப்படும் போது இதனின் நிலைகளை அடைகின்றது. இப்படித்தான் எண்ணில் அடங்காத உணர்வுகள் நம் பூமியிலே படர்ந்திருக்கின்றது. ஆகவே இதை போலதான் விண்வெளியில் ஆதியிலே இருண்ட நிலைகள் கொண்டு எல்லையே இல்லாத நிலைகள் காலத்தில் அணுக்கள் ஒன்றுக்குள் ஒன்று மோதி தன் வீரிய உணர்வுகள் ஒன்றுக்குள் ஒன்று வென்று அந்த உணர்வின் ஆற்றல் பருகி வரும்போது இதனில் தோன்றிய ஆவியான மேகங்கள் எடையற்ற நிலைகள் இருப்பினும் இந்த அணுக்களின் மோதலால் அந்த ஆவியின் தன்மை அந்த மேகங்களுக்குள் நீராக வடிகின்றது. இப்ப நம்ம பூமியில் எப்படி மழை மேகங்களிலிருந்து நீராக வடிகின்றதோ அதே போல நீராக வடியும் தன்மை வரப்படும் போது இந்த அணுக்களின் தன்மை அந்த நீருக்குள் சிக்கிவிடுகின்றது. அது சிக்கப்படும் போது எடை கூடிய நிலைகள் கொண்டு அதற்குள் ஒடுங்கி சீராக ஓடும் நிலைகள் பெறுகின்றது. அது ஓடும் நிலைகளில் நீரின் தன்மை மீண்டும் ஆவியாக மாறுகின்றது. இதற்குள் சேர்த்துக்கொண்ட பல உணவின் அணுக்களில் இணைந்து விடுகின்றது. பின் இரண்டு நிலைகள் அது சீராக ஓடி வர நீரின் சத்து குறைய இந்த உடலின் தன்மை ஒரு பரம் ஒரு எல்லையாக அமைகின்றது. பரம் பொருள் எல்லையே இல்லாத இடத்தில் முதன் முதலே உருவானது பரம் பொருள் என்ற நிலைகளில் இதுதான் திருமூலர் நெருப்பிலிருந்து நீர் தோன்றியது என்று அவருடைய உரைகளில் பெரும்பகுதி வரும். ஆகவே இதை அந்த எவ்வாறு இதனின் உணர்வின் தன்மை அது விளைந்தது என்ற நிலையை தெளிவு. இதெல்லாம் எங்கிருந்து சாக்கடையிலிருந்து எனக்கு உபதேசிக்கின்றார். இதை சாக்கடை உபதேசம் எனக்கு குருநாதர் கொடுத்தார். அதனாலே இப்போ அந்த உணவின் சத்தை அதை எடுத்து பரம் பொருளாக அது உருவருகின்றது. இதற்கு பேர் தான் முதல் முதல் அண்டத்திலே எதுவுமே இல்லாத எல்லையே இல்லாத இடத்தில் எல்லையாக பெறுகின்றது. இதற்குத்தான் பரம் ஒரு எல்லை பொருள், அது பொருளாக ரூபம் அடைகின்றது. நாம் பரம்பொருள். இதை பரமசிவம் என்பது பரமசிவம். ஆக சூட்சமம் கண்ணுக்கு புலப்படாத நிலைகள் இருந்த இந்த சக்திகள் பலவும் ஒன்றாகி அது ஒரு உடலாக சிவமாக அது மாற்றுகின்றது. தாம் பரமசிவம். சிவத்துக்குள் இதற்குள் அடங்கிய பல உணர்வின் சத்துகளாக இயங்குகின்றது.
என்ற இந்த நிலையை அணுவின் ஆற்றலை கண்டுணர்ந்த அகஸ்தியன் உணர்த்திய நிறைவு இன்றும் பறந்துள்ளது. எமது குருநாதன் பித்தனை போன்ற எந்த உணர்வு அதனை எனக்குள் பதிவு செய்து இந்த நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கு பேரென்றும் அது உருவான நிலையை நீ கண்டுணர்வாய். உனக்குள் அந்த அண்டத்தின் சக்திகள் எவ்வாறு செயல்படுகிறது என்று நீ உணர்ந்து பார் இந்த உணர்வின் இயக்கத்தை. ஆகவே இவ்வாறுதான் அந்த உணர்வின் ஆற்றல்கள் அணுக்களாக பிரிந்தாலும் அதன் அதன் உணர்வின் செயல் கொண்டு இந்த பரமான எல்லை முதல் சீராக ஓடிய அந்த நீரின் சுழற்சி நிலை அது பரமாகும் போது தன் அருகில் இருக்கக்கூடிய காந்த புலன் உறையப்படும் போது அது சுழற்சியின் தன்மை வருகின்றது. இந்த சுழற்சியிலே வெப்பமும் சுழலும் போது தன் துருவ பகுதியில் ஈர்ப்பும் கொண்டு தான் ஓடும் பாதையில் தன் அருகில் இருக்கும் மற்ற உணர்வின் சத்துக்களை அது நுகர்கின்றது. முதலிலே இதற்குள் பதிவான இந்த உணர்வின் சத்து இதனுடன் உள்பதிந்தாலும் தான் கனமான சத்தை இந்த பரமான நிலைகள் அது கவர்ந்திருக்கும் பரமாத்மாவாக அது இருப்பதை, அந்த பரமாத்மாவில் இருப்பதை அதற்குள் பதிந்திருந்த அதன் அதன் உணர்வுகள் அதை நுகர்ந்து அதற்குள் கவர்ந்து கொண்டது. இவ்வாறுதான் தன் இனத்தின் தன்மை பெருக இது சுழற்சியின் தன்மையில் அதனுடைய நிலைகள் அது விரிவடைய வெப்பத்தின் தன்மை இதற்குள் அதிகரிக்க நடு மையமான பரம்பொருளுக்குள் வெப்பத்தின் தனல் அதிகரிக்க இவ்வாறு தன் அருகிலே இருப்பதை கொதிகலனாக மாற்றி மற்ற பொருளின் நிலைகளை அது உருமாற்றிக் கொண்டே வந்தது. இவ்வாறு ஆனதுதான் கோள். அது பெரிதாக வெப்பத்தின் தனம் கூட தன் போடு பாதையில் எதையெல்லாம் எடுக்கின்றதோ இதை போலதான் இந்த பூமியின் தன்மையில் தான் ஓடு பாதையில் எதையெல்லாம் இருந்ததோ அது கவர்ந்த நிலை கொண்டு அந்தந்த பகுதியில் அது உறைந்து ஒவ்வொரு நிலைகளும் மாறுபட்டு இது கோளின் தன்மையை அதிகரிக்க வெப்பத்தின் தன்மை கோளுக்குள் அதிகரிக்க. இப்ப நாம் சமையல் செய்யும் போது நாம் நெருப்பு சமையலுக்கு தகுந்த நெருப்பு இருக்கும்போது சமையலாகின்றது. இரும்பை உருக்க நெருப்பாகும் போது அதற்கு தகுந்த நெருப்பாகின்றது. இதை போலதான் கோளின் சுழற்சியில் வெப்பத்தின் தனல் கூட மற்ற அருகில் இருக்கக்கூடிய பாறைகள் உருக உலோகங்களாக மாற அந்த உலோகங்கள் தன்மை கூட வெப்பத்தின் தன்மை கூட இந்த உலோகங்களுக்கு கரைய இதை போல உருவானது தான் ஆதியிலே இந்த நட்சத்திரமாக முதலில் நீரிலே தோன்றியது, பின் அமிலமாக மாறுகின்றது. கனத்த கன நீராக மாறி அது அமில சக்தி அடைகின்றது. மற்ற உலகத்தன்மை அடைந்து தான் நட்சத்திரமாக சுழலப்படும் போது அது உமிழ்த்தும் நிலைகள் கதிர் இயக்க சக்தியாக மாறுகின்றது. ஆனால் இது ஓடும் எதனைகள் உமிழ்த்தியதோ இது ஓடும் நிலைகளில் தான் விண்ணிலே செல்லும் போது தனக்குள் இருக்கும் நிலையை அது வீழ்த்தி தனக்கு ஒத்ததாக மாற்றி இது தனக்குள் ஒரு பால்வழி மண்டலங்களாக மாற்றுகின்றது. அதன் சுழற்சியிலே விண்ணிலிருந்து வரக்கூடிய நிலையை தனக்குள் வைத்து எப்படி ரைஸ் மில்லில் தான் போடும் நிலைகளை சிறுக சிறுக அரைத்து தான் புகழ்ந்ததாக மாற்றுகின்றது. இந்த விஞ்ஞான அறிவார் உலோகம் அதாவது உலோகங்களை காற்றின் அழுத்தத்தை அதிகரிக்க செய்து இந்த சாதாரண அலுமினியத்தை காற்றின் அழுத்தத்தை அதிகரிக்க செய்து அது நுண்ணிய பவுடராக ஆக்கப்படுகின்றது. இதை போலதான் விண்ணின் ஆற்றலிருந்து வெளிப்படும் சத்தை இந்த கதிர் இயக்க சக்தி தனக்குள் கவர்ந்து அதற்குள் இருக்கும் காந்த புலன்கள் இது பால்வழி மண்டலங்களாக அமைத்து அதனின் உணர்வு கொண்டு வெண்ணின் நஞ்சின் தன்மையை தனக்கு உகந்ததாக மாற்றி அந்த உணர்வின் சக்தியை சிறுக சிறுக மாற்ற வெப்ப காந்தங்களாக மாற்றுகிறது. இதனின் தன்மை மாறும்போதுதான் இப்ப நாம் ஒரு பொருளை வேக வைக்கப்படும் போது இந்த நஞ்சின் தன்மை வெளியேறுவது போல இதன் சுழற்சியின் தன்மை வெப்பத்தின் தன்மை கதிரியக்க சக்தி மாறி வெப்பத்தின் தன்மைகள் குறைந்து உருவாக்கும் திறனாக வரும்போது அதில் உருவாக்கிய நிலைகள் தான் இந்த வெப்ப காந்தங்களாக வெளிப்படுகின்றது. பின் இது உருவாகும் நிலைகள் கொண்டு இது கவர்ந்த அணுக்கள் அனைத்தும் அது உள்ளே நஞ்சினை பிரித்துவிட்டு அந்த உணர்வின் சக்தியை தாக்கு வெப்பத்தின் நிலைகள் கொண்டு உருவாகின்றது. பின் இதனை காந்த புலன்கள் அதிகரிக்க காந்த புயலாக அதிலிருந்து வெளிப்படுத்த இந்த வெளிப்படும் நிலைகள் இதனை இயக்கிய நஞ்சினை மீண்டும் இது கவர்ந்து அது அணுக்களின் இயக்க சக்தியாக மாறி இதனை ஈர்ப்பு வட்டத்திலே சுழல இது பிரபஞ்சத்தில் ஓடும் நிலையை தனக்கு உகந்ததாக இது கோள்கள் இரண்டு கோள்களாக உருவாகி இந்த கோள்கள் நட்சத்திரங்களாக உருவாகி இதன் இதன் நிலைகள் எதன் இதன் உணர்வுகள் எடுத்துக்கொண்டதோ இவை போல 27 நட்சத்திரங்களும் நவக்கோளின் சக்தி அடங்கி ஒரு பிரபஞ்சமாக உருவாகின்றது. இப்படித்தான் சூரியன் இந்த பிரபஞ்சத்திற்கு அது உயிராக இருந்து அதை இயக்குகின்றது. இப்ப அந்த நட்சத்திரங்கள் இப்ப விண்ணிலிருந்து வரக்கூடியதை அது கவர்ந்து ஆரம்பத்தில் எப்படி அதனின் உணர்வின் சத்தை அதை பால்வழி மண்டலங்களாக மாற்றியதோ இதை போல இந்த சூரியனுக்கு அந்த 27 நட்சத்திரங்கள் தன் இனத்திற்கு தக்கவாறு அது கவர்ந்து அது தனது பால்வழி மண்டலங்களாக அதன் சூரியனை சுற்றி வட்டமிடுகின்றது. பின் நாம் இப்படி எப்படி காற்று அழுத்தத்தில் நாம் மற்றதை ரொம்ப நுண்ணிய பவுடராக ஆக்குகின்றோமோ இதில் உராய்ந்து குறைந்து வருவதை அதன் அருகிலே வரப்படும் போது ஒவ்வொரு கோளும் அதை கவர்ந்து அது உணவாக எடுத்து அது உமிழ்க்கும் நிலையை சூரியன் தனக்குள் கவர்ந்து அதனை நஞ்சினை பிரித்துவிட்டு இன்று சூரியன் உலகை ரட்சிக்கும் நிலைகள் வருகின்றது. இதனை காட்டுவதற்குத்தான் பிற்காலத்தில் அகஸ்தியன் கண்டுணர்ந்த நிலையை பிற்காலத்தில் வந்த வியாசகன் காட்டிய நிலைகளை அதாவது ஆதிசேஷன் என்ற நிலையை உருவாக்கி நஞ்சினை ஐந்து தலை நாகனை போட்டு ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டான் ஸ்ரீமன் நாராயணன் என்று இந்த உலகத்தை அவனே சிருஷ்டித்தான் என்று அந்த சூரியனுக்கு பேர் நாராயணன் என்றும் அந்த அல்ட்ரா அந்த அந்த நஞ்சின் மேல் பள்ளி கொண்டான் என்ற நிலையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஐந்து தலை நாகனை போட்டார். அந்த ஐந்து தலை நாகனின் தன்மையை இந்த அதிலிருந்து வெளிப்படும் வெப்பகாந்தம் இந்த விஷயத்தின் தன்மை கடந்து இங்கே வரப்படும் போது இயற்கை சக்தியாக மாறுகின்றது. நம்ம ஞானிகள் காட்டிய வழி இது மும்மதம்.
ஆனால் அதை கடந்து வரப்படும் போது மற்ற கோளின் சத்தை இது கவர்ந்து கொண்டால் மனம் ஞானம். இது நகர்ந்து செல்லும் வேகத்தில் அதனுடைய இரண்டரை கலந்து அதனுடைய இயக்க சக்தியாக மாறிவிட்டால் இதற்கு பேர் காயத்ரி. இன்று விஞ்ஞானிகள் பெயர் வைப்பதோ இதை அல்ட்ரா வயலட் என்ற நிலை, இது சூரியன் உமிழ்த்தும் காந்த புயல், இதை கடந்து வரப்படும் போது எலக்ட்ரானிக்காக மாறுகின்றது என்று. அதை கடந்து வரப்படும் போது நியூட்ரான், இந்த எலக்ட்ரான் மற்ற கோளின் சத்தை எடுக்கப்படும் போது ஒரு புதுவிதமான அந்த உணர்வுக்கு தற்ப அதனுடைய நிறங்களும் அதனுடைய ரூபங்களும் மாறுகின்றது. நான் நியூட்ரான் என்ற நிலைகள் அங்கே பேர் வைக்கின்றார். ஆக இது சிறு தூரம் கடந்த பின் அதன் வலுவான தன்மைகள் ரெண்டரை கலந்து விட்டால் அது புரோட்டான் என்று வைக்கின்றார்கள். நமது ஞானிகளோ இங்கே வெப்பம் பராசக்தி என்றும் காந்தம் அதனுடன் இணைந்தது லட்சியம் என்றும் அதன் இணைந்து இயக்க சக்தியாக மாறும் நிலையை அந்த அணுவின் தன்மை மற்றொரு எதனுடன் கலந்தாலும் ரெண்டரை கலக்கச் செய்து அதனின் இயக்கமாக அது மாறும் என்ற நிலையில் இயக்க சக்தி என்று. இன்றும் இது லட்சுமணா காந்தம் தனக்குள் எடுத்து அதை தன் மனத்தால் அது நுகர்ந்து இந்த விஷத்தின் தன்மை இருக்குன்னா லட்சுமணா என்று பெயர் வைக்கின்றார். தான் ராமா லட்சுமணா என்று சொல்வார். சூரியன் ராமனானாலும் இதன் விஷத்தின் தன்மை கொண்டுதான் அது இயற்கை செய்ய நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற நிலைகளில் இது இயற்கை சக்தி எவ்வாறு இருக்கிற அந்த நிலையை தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். ஆகவே இதை கடந்து வந்த இந்த நிலைகள் இந்த மற்ற கோளின் சக்தியை கவர்ந்து கொண்டார் சரஸ்வதி ஞானம். ஆக இதுடன் இணைக்கப்படும் போது பரபிரம்மம். ஆக பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்ற நிலைகள் எதனின் நிலைகள் கொண்டோ அந்த அணுவின் அதனின் மனத்தின் ஞானமாகவே அது இயக்கும் என்ற இந்த நிலைகள் அது செய்து அடுத்தது வரப்படும் போது அதற்கு பேர் காயத்ரி. அதனால்தான் உலகை ரட்சிக்கும் நிலையாக ஐந்து தலை நாயனை போட்டு ஐந்து புலன் அறிவாக சூரியன் வெளிப்படுத்தும் நிலையை அது இயக்கமாக எவ்வாறு இயக்கிறது என்ற நிலையும் சாதாரண மக்களும் நாம் உணர்ந்து கொள்வதற்காக என்று உருவ படங்களாக காட்டி காவியங்களாக தீட்டி அதனை நாம் அறிந்து கொள்ளும் நிலைகளுக்கு வருகின்றார். முதல் சிவமாகின்றது, அதனின் பரமசிவமாகின்றது. அதுவே முதலில் சுழற்சியாகும் போது சீவலிங்கம். இப்ப நாம் சிவலிங்கம் என்று வைத்து வணங்குகின்றோமே, இது தனக்குள் நெருப்பாக இருந்து அது சிவலிங்கமாக, அது சீவலிங்கமாக இந்த பூமிகள் சுழல்கின்றன என்பதற்குத்தான் சீவலிங்கம் என்று பெயர் வைக்கின்றனர். இப்போது நாம் சிவலிங்கம் என்று நாம் பார்க்கின்றோம், பெயரை வைத்து அழைக்கின்றோம். இவ்வாறு ஆனதுதான் இந்த சூரியனை சர்வீஸ்வரன் என்றும், ஆக முதல் சிவமாகிதான் பின் அதனுடைய நிலைகளை சர்வீஸ்வரனாக மாறுகின்றது. இந்த நிலையை நாம் தெள்ளத் தெளிவு அறிந்து கொள்வதற்கு அந்த அருஞானிகள் இவ்வாறு அந்த ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு உலகை ரட்சிக்கிறார் என்று. இதை போல இந்த பிரபஞ்சத்தில் சுழன்று கொண்டிருக்கும் அணுக்களின் தன்மையானாலும் இப்ப கதிரியக்க சக்திகள் இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் ஒவ்வொரு விதமான கதிரியக்கங்களை அது இடுகின்றது. இன்று நாம் வைரங்களை பார்த்தால் அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தின் தன்மை தனித்தன்மையாக அமைந்திருந்தால் அந்த நச்சுத்தன்மைகள் தனக்குள் கலந்து அது ஒளிச்சுடராக மாறியிருப்பதை பார்க்கலாம். இதை போலதான் இந்த 27 நட்சத்திரங்களின் சக்தியும் இந்த நவக்கோளின் சக்திகளும் பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டு வந்தாலும் இந்த உணர்வின் நிலைகள் அணுக்களாக மாறி தான் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கும் மற்ற எதிர்நிலையான உணர்வு புறப்படும் இயக்க சக்திகளாக தொடர்ந்து ஒன்றை ஒன்று வலுகொண்டது ஒன்றை விழுங்கப்படும் போது அந்த உணர்வின் அணுக்களின் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதும் இதை போன்ற நிலைகளை தெளிவாக எடுத்துரைத்தார். இப்படி ஆனாலும் நாம் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்ளும், அதிலிருந்து கதிரியக்க சக்தி வரப்படும் போது இந்த இதிலே வியாழன் முதுமை பெற்று கதிரியக்க சக்தி உருவரக்கூடிய நிலைகள் பெற்றது. ஆக வியாழன் கோள் அதிகரிக்கப்படும் போது இதில் வரக்கூடிய கதிர் இயக்கங்கள் இந்த ஒவ்வொரு நட்சத்திர எதிரில் இருக்கக்கூடிய கதிர் இயக்கமும் எதிரொலி கதிர் இயக்கமும் மோதப்படும் போது ஒன்றை ஒன்று வெல்ல இதனின் ஈர்ப்பின் துடிப்புகள் துடிக்க அந்த துடிப்பின் நிலைகள் கொண்டு தன் அருகில் இருப்பதை கவர்ந்து ஒரு உயிரணுவாக தோன்றுகின்றது. அது எந்த கோளின் சத்து நிலைகள் போர்முறைகள் இருந்ததோ அதனின் அருகில் இருக்கக்கூடிய அந்த கோளின் சக்தியின் தன்மை அணிந்து கொடுத்தால் அந்த கோளின் சத்து அந்த உருவரும் சத்தாக அந்த உயிரணுவின் நிலைகள் அடைகின்றது. ஆக எந்த குருவினுடைய நிலைகள், அதாவது வியாழன் கோளுடைய நிலைகள் இந்த உயிரணுக்குள் துடிப்புகள் வரப்போது இதுக்குள் உள்ளடங்கி இப்படி இயக்குகின்றது. ஆக சூரியனை சுழன்றும் மற்ற கோள்கள் சுழன்று தனக்குள் வெப்பத்தை உருவாக்கிக் கொள்கின்றது. ஆக ஒரு உயிரணுவின் தன்மையை அது இயக்கப்படும் போது ஈசன் என்றும் சூரியன் சர்வேஸ்வரன் என்றும் வைத்தார். ஆக இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றார். நாராயணன் மறு அவதாரமாக விஷ்ணுவாக தோன்றினான். மறு அவதாரம். ஆக அந்த சூரியனின் நிலைகள் இங்கே மீண்டும் இது வரப்பட போகும்போது அது விஷ்ணுவாக தோன்றினான். இங்கே நாராயணனை லட்சுமி நாராயணா ஒரு காந்தப்புலன் அதனின் வளர்ச்சியின் தன்மையாக அது நாராயணனாக வளர்க்கப்பட்டது. அதே சமயம் அதிலிருந்து வரும் அந்த எதிர்நிலையான இயக்க துடிப்பால் வரப்படும் போது ஈசன் என்றும் அதற்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும் அந்த வெப்பத்தின் தன்மை நாம் நெருப்பு எரிக்கும் போது அது ஈர்த்துதான் நெருப்பெரியும். இதை போல அதன் இயக்கத்தின் துடிப்புக்குள் காந்தப்புலன் அது வருகின்றது. விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. ஆக இதனின் தன்மையை இவ்வாறு வைத்தார். அவ்வாறு ஏற்படுத்தப்பட்ட அதுதான் ஓ என்ற ஜீவனாக இயங்குகின்றது. அந்த உணர்வின் சத்து நாம் பூமிக்குள் வரப்படும் போது அது உதாரணமாக நான் முதலில் செடியானதை சொல்லிவிட்டு இதே போல பல தாவர இனங்கள் நம்ம பூமியிலே படர்ந்து அந்த உணர்வின் சத்து நம்ம பூமியிலே படர்ந்திருப்பதை இருப்பினும் இங்கே நேராக ஒரு கடலை செடியின் மேல் இந்த உயிரணு வந்துவிட்டால் அந்த அதன்பால் எந்த கடலை செடியின் மனத்தை இந்த உயிரணு முதலில் நுகர்ந்ததோ அதனின்று வெளிப்படும் அந்த மனத்தை இது நுகர்கின்றது. ஆக நுகரப்படும் போதுதான் ஓ என்று பிரணமாகி அந்த உயிருக்குள் துடித்துக் கொண்டிருக்கும் இந்த காந்தப்புலன் லட்சுமி இந்த கடலை செடியின் சத்தை அது தனக்குள் கவரப்படும் போது இந்த வெப்பத்துக்குள் அது மீண்டும் அதை இயக்கச் செய்யும்போது ஓ என்று ஜீவன் பெறுகின்றது. ஆகவே இந்த வெப்பமான நிலைகள் தனக்குள் வந்தவுடனே அதன் ஜீவன் பெற அனுமதிக்கின்றது. ஆக அந்த ஜீவன் பெறும் தன்மைதான் ஓ என்பது என்று எண்ணமும், அதற்கடுத்து உணர்வின் சத்து இந்த உயிருடன் ஒன்றி இணையப்படும் போது பிரம்மம், ஓம் பிரம்மா, அது சிருஷ்டி பிம்பம் என்ற நிறைவை கொண்டு இந்த உயிரின் தன்மையை அதை இணைத்து அந்த உயிரை அது உடலாக பெறுகின்றது. இதான் ஓம், அது பிரம்மம் நம, அது சிவமாகின்றது. ஆனால் சிவத்துக்குள் அது சக்தியாகின்றது. ஆக எந்த சடலத்தையின் மனத்தை எடுத்து இந்த உயிருடன் ஒன்றை செய்கின்றதோ அது பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி, சிவனின் மனைவி சக்தி. ஆக தனக்குள் எந்த குணத்தின் தன்னை எடுத்துக்கொண்டதோ அந்த சக்தியின் துணை கொண்டு இந்த உயிரின் இயக்கம் மூன்று நிலைகள் அது உருவாகிறது என்ற நிலையில் இங்கு பித்தனை போல இருந்த அந்த MAMAHARISHI ESWARAPATTAR இதனை தெளிவாக எடுத்து விண்ணுலக ஆற்றலை அறிந்தவன் முதலிலே பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் கண்ணுணர்ந்து அவன் உடலையே விளைவித்த உணர்வு இன்றும் நம் முன் படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை உற்று நோக்கி அதனை நீ அறிந்து கொள், அதனை உனக்குள் பதிவு செய்து அவன் சென்ற பாதையை நீ சென்று அதனை உணர்வை நீ அறிவாய் என்ற இந்த நிலையில் சாக்கடையில் வைத்துதான் இதை கொடுத்தார். இதை நாம் மீண்டும் அமைதி கொண்டு பார்த்து இதை நீங்கள் கூர்மையாக கவனித்தால் இந்த உணர்வின் தன்மையை நீங்கள் பெருகி பேரண்டத்தின் துகள்கள் என்று நம்மை மனிதனாக உருவாக்கி இன்று நாம் எந்த நிலையில் நாம் இயங்க வேண்டும் என்ற நிலையை நாமும் அறிந்து கொள்ள முடியும். இந்த பிள்ளையார் என்று அகஸ்தியன் காட்டிய அருள்நிலைகளை இன்று நாம் உணர்ந்து கொண்டால் மனிதனான பெருமையை நாம் நிச்சயம் அந்த பெருமையை அழிக்கிறார்கள். அவர்கள் கண்ட வழியில் இந்த மண்ணுலகில் மனிதனாக பிறந்தாலும் இந்த விண்ணுலகில் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து அவனை பின்பற்றி சென்ற அந்த சப்தரிஷி மண்டலங்களாக 33 கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். அதை போல நாம் விண்ணிலிருந்து வந்த நாம் ஆக மண் உலகில் ஈர்ப்பில் சிக்கினாலும் இந்த உணர்வின் சத்தை உணர்வை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு எங்கும் நிலைத்திருக்கும் நிலைத்திருக்கும் அந்த அருள்ஞானி உணர்வுகளில் நாமும் செல்ல முடியும், எல்லோரும் நாம் செல்ல முடியும் என்ற நிலைகளில் உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். எண்ணீறி ஒரு உயிர் அதை இயக்குகின்றது, உடலாக்குகின்றது, விளைந்தடி தன்னுடன் அணைத்துச் செல்கின்றது. அதனை நினைவு கொண்டு என்றும் அழியா ஒளி சரீரமாக விண்ணுலகில் இருக்கும் நிலையில் நாமும் அடைய முடியும். உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். அதற்குத்தான் இதை சொல்லுகின்றது. இதை போல இந்த உயிரணின் தன்மையை இந்த விநாயகர் தத்துவத்தை பார்த்தோம். இன்று பேரண்டத்தின் இயக்க நிலைகள் கண்டுணர்ந்தும், ஆனால் அதே சமயத்தில் கடவுளின் அவதாரம் 10 என்று உணர்த்துவார்கள். கடவுளின் அவதாரம் 10 என்ற போது 10வது இந்த உயிர் இந்த பூமிக்குள் வந்து முதல் நிலை அடைகின்றது. பின் பல சரீரங்களை எடுத்து வரப்படும் போது அதை அதற்கடுத்து சொல்லுகின்றேன். ஆக இதை போல 10வது நிலை அடைந்து அது கல்கி இந்த உயிர் உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாற்றி இன்னும் உடல் பெறாத நிலையில் இந்த உடலை ஒளியின் சரீரமாக பெற்று இந்த விண்ணுலகம் சென்றவர்தான் சப்தரிஷி மண்டலம் என்றும் இந்த மனிதன் உடலில் இந்த உயிர் கல்கியின் அவதாரம் பெறுகிறது என்றும் நிலையும் இந்த ஆறாவது அறிவு படைத்த அந்த உயிரின் தன்மையில் இந்த உடலை காத்து வந்த நிலையில் அவனை அதை பின்பற்றி அதன் வழிகளிலே நாம் நடந்தோம் என்றால் இதை உணர்த்தி அருஞானி அருள்வட்டத்தில் நாம் நிச்சயம் நாமும் சென்று அடைய முடியும்.